ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செலின் சமையல் சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான கோவக்காய் தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவக்காய் தொக்கு வந்து வெரைட்டி ரைஸுக்கு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்குமே கூட சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கோவக்காயை வந்து நான் நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என் எந்த விதமாக கட் பண்ணணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அதே பேனில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு உளுந்து, வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரியவும் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை மல்லித்தழை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எதுக்கு வெங்காயத்தை வெங்காயம் போட்டதுக்கப்புறம் எது சேர்க்குறோன்னா, அந்த கருவேப்பிலை வந்து கருகிராமல் சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறமா கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி நறுக்கி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு அந்த ஆயிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நல்லா கலர் கொடுக்கும். இது வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் மூணு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, அதாவது குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த கோவக்காயை போட்டு மசாலா காயில் படுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. இது வந்து ரொம்ப நேரம் எடுக்கும் வேக, நல்லா குழைய வெந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு நாலஞ்சு விசில் விட்டிங்கன்னா சூப்பராக குழஞ்சிரும். இதில் லாஸ்ட்டாக பார்க்குறப்ப ஒரு குழம்பு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இதில் வந்து என்னென்னா, ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக வேர்க்கடலை, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சோண்டு சீரகம் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அந்த குழம்புல வந்து போட்டுருங்க. போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போ பாருங்கள், கொதிக்க கொதிக்க எவ்வளோ திக்னஸ் கொடுக்குதுன்னு.
லாஸ்ட்டாக நல்ல ஒரு மூடி போட்டு வேக வைங்க. வேக வச்சோடனே நல்லா ஆயில் பிரிஞ்சு தனியாக வரும். இந்த நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது மாதிரி வந்ததுக்கப்புறம் இறங்கி இறக்கி ஒரு நல்ல வெரைட்டி ரைஸில் போட்டு சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான கோவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். டாட்டா பாய். நான் உங்கள் செலின்.